அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் கைப்பற்றுவதற்கு கடைசி வாய்ப்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. மக்களவை தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ள நிறுவனம் எக்ஸ் தரப்பினர்கள் கூறுகையில், ராமநாதபுரம் தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை மேற்கொள்வார் என்றும், இது முதல் முறையாக சுயேட்சை வேட்பாளருக்கு கிடைத்த முதல் வெற்றியாக ராமநாதபுரத்தில் அமையும் என்றும் தற்பொழுது செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிடுவது அவரது சுயநலத்திற்காக கிடையாது, அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக முதல் முறையாக நேரடியாக அதிமுகவை எதிர்கொள்ளக்கூடிய, தனது சொந்த கட்சியையே எதிர்கொள்ளக்கூடிய வகையில்தான் இந்த போட்டி அமைந்திருக்கிறது என்று அவர் தேர்தலுக்கு முன்பாகவே கூறியிருந்தார். அதிமுகவின் தொண்டர்களும் ராமநாதபுரம் மக்களும் என் மீது நம்பிக்கை வைத்து எனக்கு வாக்கு தாருங்கள். தேனி தொகுதியில் கடந்த ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக என்னை தேர்வு செய்தார்கள். அவர்களுக்கு நான் சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றியதன் காரணமாகத்தான் ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, சுமார் ஐந்து முறை என்னை சட்டமன்றத்திற்கு அனுப்பினார்கள் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். கடைசியில் அவர் சொன்னபடியே மக்கள் அனைவரும் ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது பிரச்சாரத்திற்கு ஆதரவுகள் அளித்ததை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்ற பெயரை கொண்ட ஐந்து நபர்களை மறைமுகமாக வேட்புமனு தாக்கல் செய்ய வைத்து சுயேட்சையாக அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கேட்கக்கூடிய சின்னத்தையும் கேட்க வைத்து குழப்பத்தையும் உண்டாக்கினார். ஆனால் கடைசியாக தேர்தல் முடிந்த பிறகு எழுபத்தி இரண்டு சதவீதம் வாக்குப்பதிவு ராமநாதபுரத்தில் பதிவும் செய்யப்பட்டிருக்கிறது. மக்கள் பெரும்பான்மையினர் ஓ பன்னீர்செல்வத்திற்குத்தான் ஆதரவுகள் அளித்திருப்பதாக நிறுவனம் எக்ஸ் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பின் அடிப்படையில் அதிமுகவை மீட்டெடுப்பதற்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இந்த மக்களவைத் தேர்தல் அமைந்திருக்கிறது என்றும், மீண்டும் கடைசியாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு அடித்த மெகா அதிர்ஷ்டம் என்றும் தற்பொழுது வைத்திலிங்கம் அவர்கள் கூறியுள்ளார்.